சாமி சரணம் பவானே. எந்த ஊர்லேருந்து நீங்கள் கிளம்புனீங்க பவானே?
சென்னை சாமி, சென்னையில்.
சென்னையிலேருந்து பவானிங்களா? இதில் பஸ்ஸில் வந்தீங்களா பவானே, இல்லை தனியாக காரு ட்ரெயின்?
ஆமாம். இல்லை, வேனில் 14 பேர் வந்தோம்.
சரிங்க ஐயப்பா.
காலையில் 6 மணிக்கு பம்பா வந்தோம்.
காலையில் 6 மணிக்கு, இன்னைக்கு காலையில் 25/12/2024 காலையில்.
ஆமாம் ஆமாம், காலையில் 6 மணிக்கு பம்பா வந்தோம். எல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அங்கேருந்து 7:30 மணிக்கு கிளம்புனோம் சன்னிதானம் நடக்கிறதுக்கு.
சரிங்க ஐயப்பா. சரிங்க ஐயப்பா. சரிங்க ஐயப்பா.
9 மணிக்கு இதுக்கு வந்தோம். அப்பாச்சி மேடு வந்தோடனே சபரி பீடத்துலேயே நின்றுச்சு லைனு.
ஓ, சபரி பீடத்தில் நிப்பாட்டிட்டாங்க.
சபரி பீடத்தில் நிறுத்திட்டாங்க. அங்கேருந்து பிட்டு பிட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி மூவ் ஆகி
சரிங்க ஐயப்பா.
நடப்பந்தல் வரத்துக்கே மணி 2 ஆயிடுச்சு.
சரிங்க பவானி.
ஆமாம். அதுக்கப்புறம் சரி கோயில் திறப்பாங்க, 3 மணிக்கு கோயில் திறப்பாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்தா இப்போ கோயில் திறந்துட்டாங்க. ஆனால் வந்து தங்க அங்கி வந்தால் தான் அவருக்கு சாத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தரிசனம் சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு இருக்காங்க சார்.
ஆமாம் ஐயப்பா, ஆக்சுவலாக இன்றைக்கி என்னன்னா, இன்றைக்கி தங்க அங்கி வர்றதுனால 11 மணிலேருந்து பம்பையிலேருந்து அலோவ் பண்ணலைன்னு ஏற்கனவே ஒரு செய்தியை வந்து சொல்லியிருந்தாங்க தேவஸ்வம் போர்டுலேருந்து.
ஆமாம். ஆ ஆ
6:40க்கு மேலே தான் அந்த தங்க அங்கி வந்து சரங்குத்திக்கு 5 மணிக்கு வந்துடும்.
ஆ
5 மணிக்கு மேலே அங்கேருந்து கொண்டு போய் 6:40க்கு தீபாரணை காமிச்சிட்டு தான் பக்தருக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க.
ஆ ஆ
அந்த காலகட்டத்தினால தான் உங்களுக்கு இன்று ஒரு நாள் இந்த சிக்கல் வந்திருக்கு பகவானே.
ஆமாம் ஆமாம், அதான் 7 மணிக்கு தான் சொல்லியிருக்காங்க தரிசனம்.
அதான் 6:40க்கு தீபாரணை.
ஆமாம்.
அந்த 6:40க்கு முன்னாடி தான் உங்களுக்கு மலை ஏற்றுவாங்க.
ஆ
பம்பையில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு 11 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும் அனுமதி கிடையாது பகவானே.
ஆ
சரங்குத்தி அங்கே போகிற வரைக்கும் கிடையாது அப்படின்றது.
அனுமதி கிடையாது.
இது வந்து வருடா வருடமும் அந்த டிசம்பர் 25ஆம் தேதி அதே போல் உங்களுக்கு மகர ஜோதி அன்னைக்கு அந்த ஆபரண பெட்டி வர்ற அந்த டைமுக்கு இதே மாதிரி ஸ்டாப் பண்ணுவாங்க செய்வாங்க பவானி.
ஆ ஆ
இது வந்து நடைமுறை தான் அப்படின்னும் போது அதனால தான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி போன சாமிக்கு பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா உங்களுக்கு அனுப்புகிறாங்க பவானி.
ஆமாம் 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 சாமி, நாங்கள்
இப்போ நீங்கள் சரங்குத்தி வழியாக போயிருப்பீங்க பவானி, அங்கே எப்படி உங்களுக்கு தண்ணி வசதி எது கொடுத்தாங்களா பவானி, இல்லை எதுவும் கொடுக்கலையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். தண்ணிலாம் இருக்குது. அதெல்லாம் அந்த கேனில் வச்சு கொடுக்குறாங்க. அந்த ஸ்டீல் can இருக்குல்ல, ஸ்டீல் கேனில் வச்சு ஸ்டீல் கேன்லாம் வச்சு கொடுக்குறாங்க.
ஆமாம் ஐயப்பா,
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
தண்ணி வசதி நல்லா கொடுக்குறாங்களா? மற்றபடி போலீஸ் வந்து ஏதாச்சும் பழைய மாதிரி எதுவும் பண்ணுறாங்களா பவானி?
ஆ இல்லை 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 இல்லை, பழைய மாதிரிலாம் இல்லை. அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போலீஸ்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை.
இப்போ தண்ணி வசதி சரங்குத்தி வழியிலும் அடைச்சி வச்சு தான் உங்களுக்கு தண்ணி வசதி கொடுக்குறாங்க என்ன பவானி?
கொடுக்குறாங்க. அங்கங்கே இது வச்சுருக்காங்க, கேன் வச்சுருக்காங்க. அந்த ஸ்டீல் can இருக்குதுல்ல, அதில் ஊற்றி ஊற்றி அதில் ஊற்றி ஊற்றி தராங்க.
ஆமாம் ஐயப்பா. ஓகே ஓகே. இப்போ வந்து நடப்பந்தல் இருக்கிறீங்க என்ன சாமி?
ஆமாம் ஆமாம் ஆமாம். புரியல. நடப்பந்தலில் உக்காந்துட்டு இருக்கோம்.
ஓகே இப்போ ஓகே இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு 6 மணி அந்த தங்க அங்கி நீங்கள் வரதை பார்த்துக்கிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உங்களுக்கு 6:40க்கு மேலே தரிசனத்துக்கு அலோவ் பண்ணிடுவாங்க ஐயப்பா.
ஆமாம் ஆமாம். இல்லை அதான் சாமி, நம்ம எப்பவுமே இந்த டேட் தான் வருவோம்.
சரிங்க ஐயப்பா.
ஆனால் முன்னாடி அப்போல்லாம் வந்து மண்டல பூஜை வந்து 27ல் வரும். இன்றைக்கி 25, இப்போ இதுலேயே 26 வந்ததால் நம்ம இன்றைக்கி மாட்டிக்கிட்டோம்.
ஓ அப்படிங்களா? ஆமாம் ஆமாம். இப்போ ஒவ்வொரு நாளைக்கு வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு ஒரு முறை மாறும் பவானே இந்த இது.
ஆமாம் ஆமாம். ஒரு நாள் லீப் வருஷம்ல, அதனால மாறிடுச்சு.
அது அப்போ மாறும்.
நம்ம எப்பவுமே இந்த டைம் தான் வருவோம், இந்த டேட் தான் வருவோம்.
சரிங்கப்பா சரிங்கப்பா.
அப்போ வந்து 26 தான் அங்கேயும் வரும். இப்போ வந்து இந்த டைமில் மாட்டிக்கிட்டோம் நம்ம.
ஓகே ஓகே. இப்போ அந்த தங்க இங்கே வர்றதுனால தான் கொஞ்சம் அந்த இடைஞ்சல் இப்போ.
ஆமாம். சரிங்க சார். ஆமாம் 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 ஆமாம்
மற்றபடி ஏன்னா இது வரைக்கும் போனவங்களுக்கு எல்லாமே தரிசனம் சுமூகமாக தான் கிடச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம். என் கூட வந்தவங்களாம், என் கூட வந்து பாதி பேர் 7 பேர் பார்த்துட்டாங்க.
அதனால சொல்கிறேன்.
நாங்கள் இன்னும் 7 பேர் தான் பார்க்காம வெயிட் பண்ணிருக்கோம்.
ஓ, அப்போ 6 மணிக்கு கிளம்பி நீங்கள் பாதி பேர் பார்த்துட்டாங்க.
ஆமாம், அவங்க வந்து சுப்பிரமணியில் பாதி பேர் போயிட்டாங்க. அதில் போய் ஆமாம், அதில் போயிருந்தாலும் அவங்க பார்த்துட்டாங்க.
ஓ, சுப்பிரமணிய பாதியில்.
நாங்கள் வந்து அப்பாச்சி மேடு சபரி பீடத்துக்காக வந்ததால் நம்மளால் லேட் ஆகிடுச்சு.
ஓ, இப்போ இந்த குழந்தைகளுக்கெல்லாம் தனி வழி விடலை அப்படின்றாங்க, உண்மையா பொய்யா ஐயப்பா?
ஆமாம். அங்கே அலோவ் பண்ணல சாமி. அந்த வர வழியில் அலோவ் பண்ண மாட்றாங்க எங்கேயுமே. இங்கே நடப்பந்தலில் வந்தால் தான் விட்றாங்க.
ஓ
வர வழியிலலாம் வந்து நிறைய பசங்க நிறைய பேர் குழந்தைய வச்சுட்டு கேட்குறாங்க, போய்க்க போய்க்கன்னு சொல்லி எல்லோரும் திட்டி தான் விட்றாங்க, யாரையும் அனுப்பல.
ஓ ஆ ஓ, அப்படியா? அப்போ நடப்பந்தில் வந்து பிரித்து விடுறாங்க.
ஆமாம் ஆமாம், நடப்பந்தல் வந்தால் பிரித்து விட்றாங்க. மற்றபடி லைனில் சரங்குத்தி சபரி பீடம் அங்கெல்லாம் வந்தால் எல்லோரையும் ஒரே கியூ தான்.
ம்
யாரையுமே எல்லா நிறைய பேர் திட்டின்னு தான் இருந்தாங்க, குழந்தைங்கள வச்சு இதுமாதிரி அவஸ்தைப்பட வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்கப்பா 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 சரிங்கப்பா.
சரிங்க சாமி. ஆ ஆ
இப்போ ஒன்றும் தண்ணி வசதி நல்லா இருக்குல்ல இப்போ? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி, அதெல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே இப்போ ஓகே. இப்போ ஐயனோட அனுகிரகமும் ஆசீர்வாதம் எப்பயும் உங்களுக்கு கிடைக்கும் பவானி.
ஆ நன்றி சாமி, நன்றி சாமி, நன்றி நன்றி சாமி.
சாமி சரணம், சாமி சரணம் பவானி, சாமி சரணம்.
ஆ.